ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எவ்வளவோ படங்கள் இருந்தாலும் இந்த படத்துக்கு அப்படின்னு ஒரு சிறப்பு இருக்கு ஏன்னா நம்மளால யூகிக்க முடியாத அளவுக்கு சஸ்பென்ஸ் திரில்லர் இந்த மூவில இருக்கு என்ன மூவி அப்படின்னு கேக்குறீங்களா நோ எஸ்கேப் ரூம் இந்த படத்தோட ஒன்லைனர் சொன்னா ஒரு வாட்டி இந்த ரூமுக்குள்ள போயிட்டா அவ்வளவுதான் உங்களால வெளியில வரவே முடியாதுன்னா அந்த ரூமோட சைஸ் இருக்க இருக்க பெருசாகிட்டே இருக்கும் அப்படிங்கறத கான்செப்ட் இந்த கான்செப்ட நம்ம இறுதியில் கொஞ்சம் விரிவா பாக்கலாம் படத்துடைய ஓப்பனிங் சீன்ல ஒரு அப்பாவும் பொண்ணும் கார்ல லாங் டிரைவ் போயிட்டு இருக்காங்க ஹாலிடேஸ் ஒரு லாங் டிரைவ் போய் அட்வென்ஜர்ஸ் த்ரில்லர்லாம் நிறைய பாக்கலாம் அப்படிங்கிற ஆர்வத்துல போயிட்டு இருக்காங்க அப்படி போயிட்டு இருக்கும் போது அப்பா கார் டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு இந்த பொண்ணு எப்ப பாரு போனை நோண்டிட்டே தாங்க இருக்கு அப்பா பொண்ணுகிட்ட எப்பவும் போல இருக்க வேணா கொஞ்சம் இந்த சோசியல் மீடியாவெல்லாம் ஓரமா வச்சுட்டு வா ரெண்டு பேரும் நேச்சரை ரசிச்சுட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட இந்த பொண்ணு இந்த ஓரம் கட்டி வச்ச உடனே கார் பிரேக் டவுன் ஆயிருச்சு கார் பிரேக் டவுன் ஆனோடனே என்ன ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி பாக்கலாம்னு அப்பா போனா ரேடியேட்டர்ல தண்ணி இல்ல புலத்துக்கு புகையா வருது இந்த நேரத்துல காருக்குள்ள உட்காந்து இருந்த பொண்ணு வெளியில வந்து அப்பா என்ன செய்யறாரு பாக்கலாம்னு வந்தா பொண்ணு வெளியில வர நேரத்துக்கு கரெக்டா ஒரு பெரிய ட்ரக் லாரி ஒண்ணு கிராஸ் ஆகுதுங்க எப்படியோ கஷ்டப்பட்டு இந்தாப்பா இந்த பொண்ணை காப்பாத்துறாரு அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க கார் மெக்கானிக் செட்ல கொண்டு போய் காரை விடுறாங்க அங்கேயே ஒரு ஹோட்டல் இருக்குங்க அந்த ஹோட்டல்ல சாப்பிடுறாங்க இந்த சாப்பாடு தான் இவங்க லைஃபுக்கே மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அமைய போகுதுன்னு அவங்க நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க ஏன்னா அவங்க ஆர்டர் பண்ணி சாப்பாடு சாப்பிடுறதுக்கு முன்னாடி இந்த டேபிள்ல ஒரு பேப்பர் கிடக்குங்க அந்த பேப்பர்ல நோ எஸ்கேப் ரூம் அப்படிங்கிற ரூமை பத்தியும் ஆன விளம்பரத்தையும் பாக்கறாங்க இதை பார்த்தோன்னே அங்க போகலாமா ரெண்டு பேரும் பேச அந்த நேரத்துல ஒரு சர்வன் லேடி அங்க வருது அந்த சர்வன் லேடி கிட்ட இங்க போகலாமா அப்படின்னு கேட்டா சயி செஞ்சு அங்க போயிடாதீங்க போனீங்கன்னா அவ்வளவுதான் உங்க கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னோடனே இவங்க ரெண்டு பேருக்கும் அள்ளு விட்டு போயிருது அவங்க அந்த சர்வன் லேடி சிரிப்பை போட்டு என்ன பயந்துட்டீங்களா அப்படிலாம் ஒண்ணு இல்ல சும்மா உங்களை பயமுறுத்தி பார்த்தேன் பண்றீங்கன்னு பாக்கலான்னு இவ்வளவு சூப்பரா ரியாக்ட் பண்றீங்க நீங்க போங்க அந்த ரூமுக்கு நீங்க அந்த ரூமுக்கு போகிறதுக்கான எல்லா குவாலிட்டிஸும் உங்கள்ட்ட இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த பொண்ணு ரெஸ்ட் ரூம் போறாங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு பண்ணிட்டு கீழே வரலாம் அப்படின்னு பாக்கும்போது பொண்ணோட பர்சுல அவங்க அம்மா கொடுத்த ட்ரைன் ஒன்று இருக்கும் அத கழுத்தில் வச்சு பார்த்து பழைய நினைவுகளை யோசிச்சு பாப்பா இப்போ யாரோ அந்த பாத்ரூம்ல இருந்து இவ்வளோ வாட்ச் பண்றது மாதிரியே இருக்கும் யாராவது இருக்காங்களா அப்படின்னு திறந்துருக்க இருக்க ஒரு டோரை நோக்கி போறா அந்த டோருக்குள்ள இருந்து சர்வர் லேடி வெளியில வராங்க சரி யாரும் இல்லன்னு அங்க பாத்ரூம்ல இருந்து ரெண்டு பேரும் ஒரு கேபு புக் பண்ணி நோ எஸ்கேப் ஈவெண்ட் நடக்க கூடிய அந்த இடத்துக்கு போறாங்க அந்த இடத்துக்கு போனா அங்க யாருமே இல்ல சரி காலிங் பெல்ல ப்ரெஸ் பண்றாங்க காலிங் பெல்ல பிரஸ் பண்ணாலும் யாரும் வரல சரி கதவை தள்ளி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா கதவை தான் இருக்கு அப்பாவும் பொண்ணு டோரை தொடர்ந்துகிட்டு அந்த ரூமுக்குள்ள போறாங்க அந்த ரூமுக்குள்ள போனா ஒரு லேடி ஏன் இங்க வந்தீங்க இங்க எல்லாம் வரவே கூடாது அப்படின்னு பயமுறுத்து ஏன்னா அந்த லேடி தான் இந்த ஈவெண்ட்ட ஆர்கனைஸ் பண்ண போறதுக்கு என்ன பயந்துட்டீங்களா தான் பயமுறுத்துனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடியும் போகுதுங்க இப்ப அப்பாவும் பொண்ணும் ஒரு ரூமுக்குள்ள போறாங்க அந்த ரூமுக்குள்ள ஏற்கனவே ஒரு பேர் இருக்காங்க மட்டும் இல்லாம இன்னொரு பெண்ணு ஒருத்தர் இருக்காரு மொத்தம் இந்த அஞ்சு பேர் தான் விளையாட போறாங்க அப்பாவும் பொண்ணு அவர் சார் இருக்கக்கூடிய பொண்ணும் பயனும் இதுவும் இல்லாம ஒருத்தர் இருக்காரு மொத்தமா அஞ்சு பேர் இருக்காங்க இந்த அஞ்சு பேருக்கும் இந்த ஈவென்ட் லேடி அப்புறம் ஒரு ஆளுக்கு ஒரு அக்ரிமெண்ட் பாண்ட் ஒண்ணு ரெகுலேஷன் விளைவுகளுக்கு நாங்க பொறுப்பு இல்ல அப்படின்னு எழுதி இருக்குங்க அது எல்லாத்தையும் பாத்துட்டு இந்த டாக்குமெண்ட்ல கையெழுத்து வாங்கிறாங்க அந்த டாக்குமெண்ட்டை கையெழுத்து வாங்கினதுக்கு அப்புறம் ஆர்கனைசர் லேடி என்ன பண்றாங்கன்னா ஒரு பெரிய பாக்ஸ் எடுத்துட்டு வந்து நீங்க எல்லா பொருளும் எல்லா திங்ஸையும் இதுல வைங்க போனு வேலட் உட்பட எல்லாத்தையுமே வாங்கிக்கிறாங்க அஞ்சு பேத்துல இந்த லவரும் இந்த பொண்ணும் இருக்கும் போது பையன் கொடுக்க மாட்டேங்கிறான் இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு சொல்லவுடனே கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த ஆர்கனைசர் லேடி அந்த ரூமுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா ஜன்னலு கதவு எல்லாத்தையும் சாத்துதுங்க அதுக்கப்புறம் ஒரு ப்ரொஜெக்டர் மாதிரி ஒன்னும் எடுத்துட்டு வந்து அதுல ஒரு படத்தை போட்டு காட்டுது அது என்ன படம்னா இந்த கேம்ல எப்படி மாட்டிக்கிறாங்க அதுல இருந்து தப்பிக்க முடியாம எப்படி இறந்து போறாங்க அப்படிங்கிற ஒரு கொடூரமான வீடியோவா இருக்கு அது மட்டும் இல்லாம அதுல என்னென்ன டிராப் இருக்கு அப்படிங்கிற இடத்தையும் லொக்கேஷனையுமே இந்த வீடியோல ஹிண்ட் ஆகும் சொல்றாங்க அந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த லேடி அங்கிருந்து மறைஞ்சு போகுதுங்க சரியா அறுபது நிமிஷம் தான் டைம் அந்த டைமுக்குள்ள இந்த ரூமுக்குள்ள இருக்க ஏதோ ஒரு அண்ட் குழு மூலமா இங்கிருந்து வெளியில போறதுக்கான காவி இருக்கு அதை தேடி கண்டுபிடிச்சு வெளியில வாங்க அப்படிங்கறது டாஸ்க்கு உடனே இந்த ரூம்ல இருக்க எல்லாருமே உங்க உங்க பங்குக்கு ஏதாவது தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க ஒருத்தருக்கும் ஒருபடியான குழு ஒண்ணு கிடைக்கல அதுதான் ஒரு ஆடியோ டிஸ்க் கிடைக்குது அதுல நிறைய மாஸ்க்கு இந்த ரூம்ல அந்த மாஸ்க் எல்லாத்தையும் ஒரே ஆர்டரா அரேஞ்ச் பண்ணா இங்க இருந்து வெளியில போறதுக்கான ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கணும் ஒரு ஆடியோ கேக்குது இந்த ஆடியோ படி அங்க இருக்க மாஸ்க் எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்றாங்க அலமாரி மாதிரி ஒண்ணு திறக்குது அந்த அலமாரிக்குள்ள இன்னொரு மாஸ்க் இருக்கு அந்த மாஸ்க்க கையில எடுத்தவன் அந்த மாஸ்க் வழியா பார்த்தா புதுசா ஒன்னும் சேஞ்சா தெரியல ஆனா அவன் கையவே பாக்கும்போது அது ரொம்பவும் கொடூரமா தெரியுது மாஸ்க கழட்டிட்டு பாக்கும்போது எல்லாமே நார்மலா தான் இருக்கு இருந்தாலும் அவனுக்கு ஏதோ வித்தியாசமா இருக்கவும் ரொம்பவே கத்துறான் மூணாவதா இருந்த அந்த நபர் சொல்றாரு தம்பி அந்த இல்ல சும்மா நம்ம கிட்ட விளையாட்டு காட்டுறாங்க வாங்கி ஓரமா போட்டுறாரு இதுக்கப்புறம் அங்க அப்பாவும் பொண்ணும் ஒரு லைட் மாதிரி இருக்கு அந்த லைட்ட லைட்டா சாச்சா ஒரு நம்பர் தெரியுது அந்த நம்பரை பிரச்சனை சின்னதா அலமாரி மாதிரி ஓபன் ஆயிடுச்சுல்ல அதுல பிக்ஸ் பண்ணோடனே அங்கிருந்து ஒரு கீ கிடைக்குது அந்த கீ எடுத்துக்கிட்டு இந்த ரூம்ல இருக்க ஒரு டோரை திறந்து எல்லாரும் வெளியில போறாங்க அப்படி வெளியில போனா அதுவும் ஒரு ரூமு தான் இந்த ரூமுக்குள்ள எல்லாரும் உடனே இந்த பழைய ரூம் டோர் சாத்திருது இப்பதான் அவங்களுக்கு தெரியுது ஃபர்ஸ்ட் லெவல கம்ப்ளீட் பண்ணிருக்கோம் போலத்துக்கு இது செகண்ட் ரூமு இந்த ரூம்லயும் ஏதாவது ஹிண்ட் இருக்கும் அந்த ஹிண்ட் வச்சு இந்த ரூம்ல இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு ஒரு கீ இருக்கும் அப்படிங்கறத தேட ஆரம்பிக்கிறாங்க அங்க டைமரும் ஓடிட்டு இருக்கு அம்பது நிமிஷம் தான் இன்னும் இருக்கு அப்படிங்கறத டிஸ்பிளே வருது இந்த ரூமுக்கு வந்ததுமே நம்ம லவர் பாய் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறான் ரொம்ப தலைவலையா இருக்கு ஒரு காப்பி ஆர்டர் பண்ணு அப்படின்னு கேக்க அவனோட கேர்ள் ஃபிரெண்டு அங்க இருக்க ஒரு போன் எடுத்து காப்பி ஆர்டர் பண்ணலாம்னு ட்ரை பண்ணுது ஆனா அந்த போன்ல கனெக்ஷனும் இல்ல ஒண்ணும் இல்ல அங்க ஒரு கீபோர்டு மாதிரி ஒண்ணு இருக்கு அந்த கீபோர்டுல கைய வச்ச உடனே கை அச்சுக்கு சேப்பு பிரிண்டர் மாதிரி வெளியில வந்துட்டு திரும்பவும் உள்ள போகுது இந்த பொண்ணு ரொம்ப நேரமா போனை வச்சு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தா ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குதுன்னு பார்த்தா திடீர்னு தன்னோட லவருடைய பேரை சொல்லுதுங்க நான் பாட்டு தானே சிவனேன்னு சோபால உட்காந்துருக்கேன் என்னையா கூப்பிடுறீங்க அப்படின்னு லவர் பாய் கடுப்பாங்கிறாரு இருந்தாலும் சரி என்னதான் சொல்லுதுன்னு கேட்போம் அப்படின்னு அந்த போனை வாங்கி காதல வச்சா சாரி சாரின்னு கத்துறது மட்டும் இல்லாம ரொம்ப வித்தியாசமான ஒரு சவுண்ட் கேக்குது என்னடா சொல்றீங்க அப்படின்னு போனை பார்த்தா அந்த போனோட ரிசீவருக்குள்ள இருந்து புழுவா நிறைய வெளியில வருதுங்க இதை பார்த்தோன்னே அந்த போனை பயந்து போய் தூக்கி அடிக்கிறான் அது மட்டும் இல்லாம நான் இந்த விளையாட்டுக்கு வரலடா என்ன விடுங்கடா சாமி அப்படின்னு அந்த ரூம்ல ஏற்கனவே திறந்து வந்தா பாத்தீங்களா அந்த டோர்ல வழியா அவை மட்டும் வெளியில போயிடுறாங்க இப்ப இந்த ரூம்ல நாலு பேர் தான் இருக்காங்க அப்பாவும் பொண்ணும் மூணாவதா வந்த ஒரு மனுஷன் இன்னொன்னு அந்த ஓன் பார்த்தீங்களா அவனுடைய லவர் இந்த நாலு பேரும் அடுத்து கேமை நம்ம தொடர்ந்து பிளே பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து சரி ஏதாவது ஹிண்ட் கிடைக்கிறா அப்படின்னு தேடுறாங்க அப்படி தேடிட்டு இருக்கும் போது அங்க ஒரு டைப் ரைட்டிங் மிஷின் இருக்கு ஒரு வால் கிளாக் இருக்கு பக்கத்திலே ஒரு பேட்டரியில் ஆப்ரேட் ஆகிற ரேடியோ ஒன் இருக்குங்க இதெல்லாம் கனெக்ட் பண்ணி நம்ம ஹீரோவோட பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா இந்த டைம் அந்த ரேடியாவில செட் பண்ணோம்னா நமக்கு குழு கிடைக்கும் அப்படிங்கிற ஐடியாவை சொல்றா அதே மாதிரி அந்த டைமை செட் பண்ணோடனே அந்த ரேடியோ ஏதோ ஸ்பெல் பண்ணது அந்த ஸ்பெல்லை டைப் பண்ணி பார்த்தா அது ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடைக்குது அது என்ன ஸ்டேட்மெண்ட்னா ஃபைவ் லாஸ்ட் மினிட் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடைக்குது அந்த ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்ப இந்த அப்பாவோட பொண்ணு அதாவது நம்ம படத்தோட ஹீரோயின் அந்த வால் கிளாக்ல போய் அந்த டைமை அட்ஜஸ்ட் பண்ணி சேஞ்ச் பண்றாங்க அப்ப அதுக்குள்ள இருந்து ஒரு கீ கிடைக்குது அந்த கீ எடுத்து டோரை திறந்து பாக்குறாங்க திறக்கல சரி வேற எந்த டோரை துறக்குது அப்படின்னு சொல்லி அடுத்த டோரை போய் திறந்து பார்த்தா அது தொடர்ந்துருது ஒன்னும் பெரிய ரூம் மாதிரி தெரியல சின்ன ரூமா தான் இருக்கு அங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லா மாட்டி வச்சிருக்காங்க அப்படி மாட்டி வச்சிருக்க அந்த ரூமுக்குள்ள தான் இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணா பாருங்க அவ வயத்துல அடிபட்டு கிடக்குறா வயத்துல இருந்து ரத்தம் வெளியில வந்துட்டு இருக்கு அப்ப என்ன சொல்றானா இந்த ரூம்ல இருந்து எப்படியாவது தப்பிச்சு போங்க நீங்க தான் அதுக்கான வழியை கண்டுபிடிக்கிறவங்க உங்களால முடியும் கண்டிப்பா தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்றான் உடனே அந்த கதவும் சாத்திடுது இதுக்கப்புறம் நாலு பேரும் பயங்கரமாவே கோபம் ஆகுறாங்க இந்த விளையாட்டு போதும் விளையாட்டுல இருந்து நாங்க பின் வாங்கிக்கிறோம் கதவை திறங்க அப்படின்னு போய் தட்டினா எந்த டோருமே ஓபன் ஆகல அப்பதான் நம்ம ஹீரோயின் சொல்றோம் நம்ம எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு தான் வந்தோம் அதனால கண்டிப்பா திறக்க மாட்டாங்க இதுல என்ன டாஸ்க் இருக்கோ அதை கம்ப்ளீட் பண்ணி வெளியில போறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படின்னு அப்பா கிட்ட சொல்ல இந்த நேரத்துல டைமும் காட்டுறாங்க முப்பத்தி ஒன்பது நிமிஷம்னு காட்டுது இப்ப நாலு பேருமே பேசி ஒரு முடிவுக்கு வராங்க சரி இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியை தேடுவோம் அப்படின்னு பாத்துட்டு இருக்கும் போதுதான் டோருக்கு மேல ஒரு போர்ஷன் தெரியும் அது கிளாஸ்ல இருக்கும் அந்த கிளாஸை உடைச்சிட்டு அது வழியா எல்லாரும் வெளியில போகலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க ஆனா எல்லாரும் போகல நம்ம ஹீரோயின் மட்டும்தான் அந்த டோர் வழியா வெளியில போறா அந்த கிளாஸையும் உடைக்க வேண்டியது இல்ல அதை தள்ளனாவே திறந்துக்குது நம்ம ஹீரோயின் வெளியில போனதுக்கு அப்புறம் அங்க என்னல்லாம் இருக்கு சொல்லு அப்படின்னு இந்த சைடு இருக்க மூணு பேரும் கேட்க இது ஒரு சின்ன போர்ஷன் மாதிரி இருக்கு இந்த போர்ஷனுக்கு வெளியில இருந்து வெளிச்சம் வருது ஆனா இந்த இடத்துல ஒன்னும் பெரிய ரூம் இல்ல இதை தாண்டி அங்கிட்டு போனா ஒரு ரூம் மாதிரி தெரியுது நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்க இருந்து போக இப்ப போக போக பெரிய பெரிய ரூம் மாதிரியே இருக்கு இந்த நேரத்துல நம்ம ஹீரோவும் மீதி இருந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரூம் விட்டு எப்படியாவது வெளியில போகணும்னு சொல்லி அங்க இருந்த கிளாக் எடுத்து அந்த டோரை அடிச்சு உடைக்க ஆரம்பிக்கிறாங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த டோரை உடைக்க முடியல ஹீரோயின் அவ இருக்கிற இடத்துல இருந்து வேற ஒரு ரூமுக்கு போறாங்க அங்க பாத்தா ஒரு பெரிய ஆபரேஷன் தேட்டர் மாதிரி இருக்கு இந்த இடத்துக்கு போனோன்னே இந்த மூணு பேர் இருந்த ரூம் திறந்துக்குது இதுல இருந்து இவங்க மூணு பேரும் வெளியில நம்ம ஹீரோயினை தேடி வர நம்ம ஹீரோயின் வந்து இருக்க இடம் பாத்தீங்கன்னா ரொம்பவே கொடூரமா இருக்கு பாக்க அந்த இடத்துலதான் நிறைய பேரை திரும்பு கூடவும் சாகடிச்சு வச்சது மாதிரி இருக்கு அந்த இடத்துல ஒரு வாஷ்மெஷின் இருக்கு அந்த வாஷ் மிஷினுக்குள்ள பார்த்தா இந்த ஈவென்ட் ஆர்கனைசர் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே காதுல ஒரு தோடு மாட்டிருப்பா இந்த தோட ஒண்ணுல சாவிதான் அந்த சாவிதான் இதுக்குள்ள கிடக்கும் எடுத்து மேல வச்சிட்டு இந்த சைடு திரும்பி பார்த்தா ஒரு டேபிள் இருக்கும் அந்த டேபிள்ல யாரையோ போத்தி வச்சிருக்க மாதிரி தெரியும் சரி அதை திறந்து பார்க்கலாம்னு திறந்து பார்த்தா ரொம்ப வருஷம் ஆன உடல் மாதிரி இருக்கு அதை பார்த்து ரொம்பவே பயத்துல இருக்க அவ ஹீரோயினை தேடி வந்த மூணு பேரும் புரியாத அவளை கண்டுபிடிச்சே ஆகணும்னு போயிருக்க அந்த ரூம நோக்கி வராங்க அந்த சவுண்ட் வெளியில கேக்குறத பார்த்த உடனே ஹீரோயினுக்கு கொஞ்சம் பயம் அதிகமாவே வருது மனசுல கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு அங்க கிடந்த ஒரு டோரை போய் சாத்துறாங்க டோரை அப்புறம் அந்த டோரை தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க யாரு தட்டுறாருன்னு தெரியாம நீ எங்கயாவது மறைஞ்சுக்கலாம் அப்படின்னு ஹீரோயின் அங்க பரணி மாதிரி ஒரு போர்ஷன் இருக்கும் அந்த போர்ஷன் மேல ஏறி போய் உள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க இந்த சைடு இந்த மூணு பேரும் ரூமுக்குள்ள என்னன்னா இருக்குன்னு தேடி பார்த்தா ஒண்ணுமே கிடைக்கல ஆனா படத்தோட ஹீரோ ஒரு டோர்ல இருந்து அந்த சாவி போடுற ஹோல் வழியா ஒரு வெளிச்சம் வருதுங்க அந்த வெளிச்சத்தை தன்னோட கையால கட் பண்ணி கட் பண்ணி பாக்குறான் அப்ப அந்த டோர் ஓபன் ஆகுது இப்ப மூணு பேருமே அந்த டோர் வழியா இன்னொரு ரூமுக்குள்ள போயிடுறாங்க அந்த ரூம்ல ப்ரொஜெக்டர் இருக்கு அதே டைம்ல டைமரும் இன்னும் முப்பத்தஞ்சு நிமிஷம் தான் இருக்கு அப்படிங்கறத காட்டுது இந்த ரூம்ல ஒரு பெரிய ப்ரொஜெக்டர் ஒண்ணு டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கு அந்த ப்ரொஜெக்டர்ல விஷுவல்ஸ் ஓடிட்டு இருக்குங்க நம்ம ஹீரோயின் பார்த்த அதே விசுவல்ஸ் தான் அங்க பிளே ஆயிட்டு இருக்கு வெளியில போறதுக்கு ஏதாவது குழு இருக்குமா தேடிட்டு இருக்காங்க இந்த நேரத்துல பரணில ஏறி ஒளிஞ்ச நம்ம ஹீரோயினுக்கு இந்த இடத்துல லைட்டோட ஒளி அவங்களுடைய பேஸ்ல மட்டும் டீப்பா படுது என்ன பண்றதுன்னு தெரியாம பயத்துல கொஞ்சம் அலாட்டாவே தான் இருக்காங்க இந்த சைடு இந்த மூணு பேரும் ஏதாவது கீ ஓபனிங் இருக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்கும் போது ப்ரொஜெக்டர் டேபிள் இருக்கு அந்த டேபிள்ல ஒரு பூட்டு மாட்டி இருக்கு நம்ம ஹீரோ மட்டும் ஏதாவது வழி இருக்குமா அப்படின்னு சொல்லி வேற இடத்துக்கு அங்க இருந்த ஒரு பிலிம் எடுத்து பிளே பண்ணி பாக்குறாங்க அதுல ஏதோ ஒரு குளம் இருக்கிற மாதிரியும் கொஞ்சம் வந்துட்டு இருக்கு இந்த புறம் பார்த்தா நம்ம ஹீரோயின் போய் உள்ள தொழிஞ்சிருக்க இடத்துல யாரோ வந்து அமுக்குறது மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு யாரோ

சில நம்பர்ஸ் எழுதிருக்கு அந்த நம்பர்ஸ் தான் இந்த பூட்டை ஓபன் பண்ற கோட் அப்படிங்கறத கண்டுபிடிச்சிடறாங்க அத கண்டுபிடிச்ச உடனே அந்த நம்பர் என்ன அப்படிங்கறத மூணாவதா வந்த அந்த நபர் கண்ணாடிய வச்சு பார்த்து சொல்ல ஹீரோ அந்த நம்பரை அந்த பூட்ல போட்டு அன்லாக் பண்ணிடுறாரு அன்லாக் பண்ண உடனே அங்க ஒரு கீ இருக்கு அந்த கீழே எடுத்தோட அந்த மூணாவது நபர் இருக்கார் பாருங்க அவர் வேகமா அந்த டோரை திறக்கத்துக்கு ஓடுறாரு ஹீரோவரும் அவர் பின்னாடியே ஓடுறாரு அந்த மூணாவது இருக்க டவர் பொண்ணை கூப்பிட்டா அந்த பொண்ணு வராம அந்த விஷுவல்ஸ் பாத்துட்டு இருக்கு அந்த விஷுவல்ஸ்ல என்ன வருதுன்னா அந்த பொண்ணு இங்கேயே ஓடிட்டு இருக்கிற மாதிரி விஷுவல்ஸ் தெரியுதுங்க அதே நேரத்துல நம்ம ஹீரோவும் இன்னொருத்தரும் அந்த ரூமை விட்டு வெளியில போனோடனே அந்த டோர் சாத்திக்குது இப்ப அந்த பொண்ணு அந்த இடத்த விட்டு வெளியில போலாம்னு சொல்லி அந்த ரூம்ல இருந்து ஆப்போசிட் சைடு வழியா வெளியில போறா ஆனா அவ வெளியில போறது அந்த ரூமுடைய இன்னொரு சைடோடைய என்ட்ரன்ஸா இருக்கு அதனால அந்த ரூமையே தான் சுத்தி சுத்தி வராள விழிஞ்சி அவளால வெளியிலவே போக முடியல இப்போ அந்த அஞ்சு பேத்துல பயங்கரமான ட்ராப்ல இவதான் மாட்டிருக்கா ஏன்னா லூப் சிஸ்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டா நம்ம ஹீரோவுக்கும் அந்த மூணாவது நபருக்கும் சண்டை வருது இந்த பொண்ணு வராதது அந்த பொண்ணோட தப்பு நம்ம தப்பு இல்ல வாங்க அடுத்து இருந்து எப்படி போலாம் அப்படிங்கறத பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த மூணாவது நபர் நம்ம ஹீரோவையும் விட்டுட்டு போறாருங்க இந்த சைடு அந்த லூப்புக்குள்ள சுத்திட்டே இருந்த பொண்ணு ஒரு கட்டத்துல தன்னோட லவர் அந்த இடத்துல லூக்கு மாட்டி இறந்துருக்கிறத பாக்குறா இந்த சைடு நம்ம படத்தோட ஹீரோயின் பயத்துல அந்த பரணி மேல ஏறி ஒரு மாதிரி ரொம்பவே வித்தியாசமா இருக்கா அந்த இடத்துக்கு கரெக்டா அந்த மூணாவது நபர் வந்துடுறாங்க மூணாவது நபர் அந்த இடத்துக்கு வந்து டோரை மேல ஒளிஞ்சிருந்த நம்ம ஹீரோயினையும் வெளியில வர சொல்றாரு அவளும் கீழே இறங்கி வந்துடுறா இந்த இடத்துல இருந்து வெளியில போறது ரொம்பவே முடியாத காரியம் போலத்துக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்ல இப்ப அந்த மூணாவதா வந்த ஒரு நபரும் நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துல ஏதாவது குழு கிடைக்குதா அப்படின்னு தேடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க இந்த சைடு அந்த லூப்புக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு தன்னோட லவரை பார்த்து கதர்றா அதுக்கப்புறம் அங்க ஒரு போன் அடிக்குது அந்த போனை எடுத்து பேசினா எப்படியாவது தப்பிச்சு வெளியில வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லுது ஆனா எனக்கு தப்பிக்கவே வழி தெரியல எப்படியாவது காப்பாது அப்படின்னு கதர்றா அதோட அந்த போன் கட் ஆகிட்டு இந்த ரூமுக்குள்ள ஒரு அமானுஷ்யமான கை ஒண்ணு தெரியுது அது கை நேராவே தெரியல ஸ்கிரீன்ல அந்த கையோட நிழல் மட்டும்தான் தெரியுது இதை பார்த்து அந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போறா பயந்து போறது மட்டும் இல்லாம இப்படி லூப் லூப்புக்குள்ள மாட்டிருக்கும் இங்க இருக்க ஏனி வழியா எஸ்கேப் ஆகி வெளியில போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த ஏனில ஏறிட்டு இருக்கும் போது அந்த ஏனில இருந்து ஒரு கட்டை உடஞ்சு கீழே விழுவுறா கீழே விழுவுறவ டேபிள்ல வச்சிருந்த ஒரு ஆணி குத்தி அந்த இடத்துலயே இறந்து போறான் இந்த சைடு நம்ம ஹீரோ அடுத்த ஒரு ரூம் திறந்து வந்திருக்கான் அந்த ரூம்ல பார்த்தா ஒரு போட்டோ மாட்டிருக்கு அந்த போட்டோவுக்கு பக்கத்துல போயிட்டு வெளியில வரும்போது கால்ல இருந்து ஈரமா வர்றத பார்த்து ரொம்பவே பயந்து போறாங்க என்னடா இது விசித்திரமா இருக்கேன்னு அந்த போட்டோவை ரொம்ப டீப்பா நம்ம ஹீரோ பாக்க அந்த போட்டோ தானாவே ஓபன் ஆகி போட்டோல இருந்த குளம் மாதிரியான இடத்துக்கே நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போயிருந்து அந்த குளத்துக்கு நடுவுல இருந்து ஒரு பொண்ணு வெளியில வருதுங்க அந்த பொண்ணை பொண்ணுக்கு இவன் ஒய்ஃப் மாதிரியே இருக்கும் போலத்துக்கு அதனால இவனால வாய் பேச முடியாம பச்சை கண்ணு வாங்காம அந்த அந்த பொண்ணு பக்கத்துல வந்து நம்ம ஹீரோவை கட்டிப்பிடிச்சு ரொமான்ஸ் பண்றது மாதிரி போய் அங்க இருந்த ஒரு சங்கிலிய நம்ம ஹீரோட உடம்பு மாட்டி விட்டுருதுங்க உள்ளயே பார்த்தா கியர் மெக்கானிசமும் ரன் ஆகி நம்ம ஹீரோவை அந்த குளத்துக்குள்ளயே அந்த சங்கிலி இழுக்குது எப்படியாவது இதுல இருந்து தப்பிச்சாகணும்னு இப்போ ஹீரோ அந்த சங்கிலியில இருந்து விடுபடுறதுக்கு முயற்சி செஞ்சு வெளியில குதிக்கிறாங்க அப்படி குதிக்கும்போது இந்த போட்டோவுக்கு வெளியில இருக்க ரூம் கிட்ட அப்படி விழுந்து பார்க்கும் தான் தெரியுது இந்த போட்டோவே ஒரு விசித்திரமான இடம் போலத்துக்கு விழுந்து எந்திரிச்சு வந்த அவனுடைய கால்ல இருக்க ஷூல நல்ல சேரும் சகதியுமா இருக்கு இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போனா போதும்னு நம்ம ஹீரோ அங்கிருந்து தப்பிச்சு போறாங்க இந்த சைடு நம்ம ஹீரோயினும் அந்த மூணாவது நபரும் அந்த ஆபரேஷன் தேட்டர் மாதிரி இருந்த ரூம்ல இருந்து எப்படியாவது வெளியில போகணும் அதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு அங்க ஃபைல் இருக்கு அந்த ஃபைல்ல எக்கச்சக்கமா இமேஜும் போட்டோஸா இருக்கு அதுல ஒரு போட்டோல எழுதி இருக்கு ஃபாரின் ஆப்ஜெக்ட் ரிமூவ் ஃப்ரம் ஸ்டமக்னு எழுதிருக்குங்க இருக்கங்க இருந்து ஃபாரின் ஆப்ஜெக்ட்ட ரிமூவ் பண்ற இடத்துல தான் கீ இருக்கும் அப்படிங்கறது மாதிரியான ஒரு குழு அப்படிங்கறத அவ புரிஞ்சிக்கிறா அதே சமயம் இந்த மூணாவது நபர் ஒரு டக் மாதிரியான ஒரு பாசேஜை பார்க்குறாருங்க அந்த இடத்துல ஒரு பூட்டு போட்டுருக்கு இப்போ நம்ம ஹீரோயினுக்கு அந்த இடத்துல ஒரு மேப் ஒன்னு கிடைக்குது அந்த மேப் என்ன அப்படின்னு பார்த்தா ரூமோடைய ப்ளூ பிரிண்ட் தான் போலத்துக்கு அந்த இடத்துல குழு இருக்கிற மாதிரி தெரியல அந்த ப்ளூ ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா ஒரு டாய்லெட் இருக்கு அந்த டாய்லெட்டை பாக்கவே ரொம்ப கொடூரமா இருக்கு இவங்களுடைய குழுவும் அதானு கைத்தில இருந்து வெளியே இருக்க ஃபாரின் ஆப்ஜெக்ட் அப்படின்னா டாய்லெட் தான் வெளியேற்ற முடியும் அப்படிங்கறனால இந்த டாய்லெட்டுக்குள்ளதான் சாவி இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து கைய விட்டு பாக்குறாங்க கையை விட்டு பார்த்தவங்களுக்கு ஒரு பேர் அதிர்ச்சிங்க என்னன்னா அதுக்குள்ள ஒரு கை கிடக்கு இதுக்கு மேல அந்த மூணாவது நபர் நான் விடவே மாட்டேமா இதுக்குள்ள ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயின் வேற வழியே இல்ல நானே அந்த கீய எடுக்கிறேன் அப்படின்னு கைய கையோ அந்த கை வருது அதை தூக்கி போட்டுட்டு சாவி எடுக்கிறாங்க சாவி எடுத்துட்டு அந்த டட்டு மாதிரி இருந்த ஒரு பிராய்சோடைய பூட்டை ஓபன் பண்ணிடுறாங்க இது வழியா தான் நம்ம தப்பிச்சு போக முடியும் இந்த வழி வழியா முதல்ல நீ உள்ள போமா உன்ன தொடர்ந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் அந்த வழி வழியா வெளியில போக ஆரம்பிக்கிறாங்க இந்த சைடு நம்ம ஹீரோ பயங்கரமா டென்ஷன்ல இருக்காங்க ஏன்னா எந்த சைடு போனாலும் வழியே கிடைக்க மாட்டேங்குது இருந்து எப்படியாவது தப்பிச்சாகணும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோயினும் அந்த மூணாவது நபரும் அந்த டக்ட் வழியா வந்துகிட்டு இருக்காங்க அப்படி டக்ட் வழியா வந்துட்டு இருக்கும் போது அந்த மூணாவதா வந்த நபர் இருக்காரு பின்னாடி பிடிச்சி இழுக்கிறது மாதிரி தெரியுது மட்டும் இல்லாம அந்த டக்கு ஹீரோயினும் அந்த மூணாவது நபரும் நொழ்சாங்க பாத்தீங்களா அந்த என்ட்ரன்ஸ்ல ரத்தம் வெளியில வரது மாதிரியும் தெரியுது இதை பார்த்தாவே அந்த மூணாவது நபர் இறந்துட்டாரு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது நம்ம ஹீரோயின் மட்டும் அந்த டக்கு வழியா வெளியே வந்துகிட்டு இருக்க அதே சமயம் நம்ம ஹீரோ எப்படியோ பல ரூம்ல இருந்து ஆரம்பத்துல ஒரு வீடியோ ஓடிக்கிட்டு இருந்துச்சுல அந்த டவர் வந்து தூக்குல தொங்கிட்டு இருப்பாள்ல அந்த இடத்துக்கும் அந்த பொண்ணு வந்து அடிபட்டு இறந்துருக்கும் பார்த்தீங்களா அந்த இடத்துக்கு வந்துடுறான் அதே சமயத்துல நம்ம ஹீரோயின் ஒரு டக்கு வழியா வெளியில வந்துருப்பா பாத்தீங்களா அந்த டக்கு எங்க வருதுன்னா அந்த ப்ரொஜெக்டர் ஓடிட்டு இருக்க அந்த ரூமுக்கு தான் வருது உதவும் கரெக்டா அந்த பொண்ணு இறந்து கிடக்குற இடத்துக்கே வருது இத பார்த்தோன்னே பயத்துல ஹீரோயின் பயங்கரமா கத்த அதை கேட்டுட்டு நம்ம அப்பா அந்த இடத்துக்கு ஓடியாடுறாருங்க பயப்படாத அழாத நம்ம எப்படியாவது இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோயினுடைய அப்பா வந்து ஹீரோயின் கிட்ட ஆறுதல் சொல்றாரு இருந்தாலும் ஹீரோயின் ரொம்பவே பயந்து போறாங்க ஆனா அதே சமயத்துல அங்க டைம் வந்து இன்னும் ஒன்பது நிமிஷம் தான் இருக்கு அப்படிங்கறதையும் காட்டுதுங்க இந்த போட்டியில பார்ட்டிசிபேட் பண்ண அஞ்சு பேத்துல மூணு பேர் இறந்துட்டாங்க மீதி உசுரோட இருக்கிறது நம்ம ஹீரோயினும் அவங்க அப்பா மட்டும்தான் இப்ப அவங்க அப்பா இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தா அங்க ஒரு கடப்பாற மாதிரி ஒரு கம்பி இருக்கும் அந்த கம்பியை எடுத்து நேரா சொருறாருல சொருன்னா அந்த சுத்துறது நின்னு அந்த ஃபேன்ல ஒரு நம்பர் வருது அந்த நம்பரை அந்த பூட்ல போட்டு தொடர்ந்து சாவி எடுத்து அந்த ரூம்ல இருந்து வெளியில போறாரு அங்கிருந்து வெளியே வந்த நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோயினுடைய அப்பாவுக்கும் டைம் டிஸ்ப்ளே ஆகுதுங்க நாப்பத்தஞ்சு நிமிஷம் இருக்குன்னு காட்டுது அதே சமயம் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னு காட்டுது அப்பதான் நம்ம ஹீரோயினுடைய அப்பா புரிஞ்சுக்கிறாரு நம்ம வந்திருக்க இடம் வேற எதுவும் இல்ல லெவல் ஒன் கம்ப்ளீட் பண்ணி லெவல் டூக்கு வந்தோம்ல அந்த இடம் தான் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கும் போது அந்த இடத்துல இருந்து போட்டு இறந்து போனா பாருங்க அவன் அந்த கேமை விட்டு வெளியில போறேன்னு சொல்லுவான் வெளியில போற வருது இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயின் ஓட நம்ம ஹீரோ என்ன சொல்றாருன்னா இல்ல நம்ம பயங்கரமான டிராப்ல மாற்றிருக்கோம் இதுல இருந்து வெளியில போறதுக்கு நம்ம தான் ட்ரை பண்ணோம் அவனோட இப்போதைய கண்டிஷன் அது இல்ல அப்படிங்கறத சொல்றாரு அப்புறம் திரும்பவும் அந்த கேமை பிளே பண்றாங்க என்னன்னா ரெண்டாவது

அந்த கீயை எடுத்துட்டு டோரை ஓபன் பண்ணலாம் அப்படின்னு ஓடிட்டு இருக்காங்க ஆனா டைம் முடிய போறதுனால அங்க இருக்க லைட் எல்லாம் பிளாஷ் ஆகிட்டே இருக்கு எப்படியாவது தப்பிச்சே ஆகணும்னு சொல்லி டோரை கண்டுபிடிச்சு ஓபன் பண்ணிட்டு இருந்து வெளியில போறாங்க இருந்து வெளியில போனாதான் தெரியுது படத்தோடைய ஸ்டார்டிங்ல அப்பாவும் பொண்ணும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருப்பாங்கல்ல அந்த ரெஸ்டாரண்டோட ரெஸ்ட் ரூமுக்கு தாங்க வந்திருக்காங்க இப்ப யாரோ ரெஸ்ட் ரூமுக்குள்ள வராங்கிறது தெரிஞ்ச உடனே அப்பாவும் பொண்ணும் போய் ஒரு ரெஸ்ட் ரூமுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க அங்கிருந்து வெளியில பார்த்தா ஹீரோயின் ரெஸ்ட் ரூமுக்குள்ள வந்து அம்மாவுடைய கிப்ட் இதெல்லாம் வச்சு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க பாருங்க அததான் இந்த ரெஸ்ட் ரூம்ல இருந்து அப்பாவும் பொண்ணும் ஒளிஞ்சு பாக்குறாங்க ஆனா அதே சமயம் அந்த டைம்ல யாரோ நம்மள பாக்குறாங்க அப்படின்னு அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் பாருங்க இந்த ஃபீலிங்க கொடுத்தது வேற யாரும் இல்ல அதே பொண்ணும் அப்பாவும் தான் அந்த டோரை ஓபன் பண்றதுக்கு தான் இப்ப ஹீரோயின் வருவா ஆனா அதுக்குள்ள இந்த ஹோட்டல் சர்வன் லேடி அங்கிருந்து வெளியில வரும் பாருங்க இந்த விஷுவல்ஸ் எல்லாம் தான் நடக்குது இவளுடைய கண்ணில படாமல் இருக்க இவங்க பாஸ்ட்ல இருக்க இந்த டைமிங்க்கு வந்திருக்காங்க து மட்டும் அந்த ஒளிஞ்சிக்க இப்போ நம்ம ஹீரோயினும் அப்பாவோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேப் புக் பண்ணி இந்த ஈவென்ட் நடக்க கூடிய அந்த இடத்துக்கு போறாங்க அங்கிருந்து தப்பிச்சு வந்தாங்க பாருங்க ஹீரோயினும் ஹீரோயினோட அப்பாவும் பாஸ்ட்ல இருக்க ஹீரோயினும் ஹீரோயினோட அப்பாவும் போனதுக்கு அப்புறம் அந்த ஹோட்டலை விட்டு வெளியில வராங்க ஹோட்டலை விட்டு வெளியில வந்து பாக்கும் ஒரு கார் இருக்குங்க அந்த கார்ல ஹைபர்ல ஒரு மெசேஜ் எழுதி இருக்கு அந்த மெசேஜை எடுத்து பார்த்தா இந்த கார்ல போற ரைடு எல்லாமே ஃப்ரீ தான் சாவி உள்ளதா இருக்கு உடனே ரொம்ப சந்தோஷம் அப்பாவுக்கும் பொண்ணு அந்த கார்ல ஏறி உட்காந்துறாங்க கார்ல ஏறி உட்காந்து எப்படியோ அந்த கேம விட்டு தப்பிச்சுட்டோம் அப்படின்னு பெருமூச்சு விடுறாங்க பெருமூச்சு விட்டதுக்கு அப்புறம் கார் கீய தேடி பார்த்தா கார் கீ அங்க இல்ல கார் கீ ஹோல் மட்டும் தான் இருக்கு இந்த நோ எஸ்கேப் ரூம் கேம் இன்னும் முடியலை இன்னும் தொடரதான் போகுது அப்படின்னு படத்தை இங்க கம்ப்ளீட் பண்றாங்க ஏற்கனவே படத்தோட ஸ்டார்டிங்ல சொன்னோம் நோ எஸ்கேப் ரூம் இருக்க இருக்க பெருசாகிட்டே போகும் அப்படின்னு இவங்க ஆரம்பிச்ச ரூமோட சைஸும் சைஸ் ரொம்ப சின்னது அதுல இருந்து கொஞ்சம் பெரிய ஏரியாவுக்கும் அதுல இருந்து நல்லா வைடான ஏரியாவுக்கும் ஏசி எல்லாம் பைனலா வெளியே வந்தாலும் கார வச்சு இந்த உலகத்துல சுத்தி வர போறாங்க அப்படிங்கற மாதிரி இந்த படத்தை முடிச்சிருக்காங்க